எல்லையில் உச்சகட்ட பதற்றம். பிரதமர் மோடி தலைமையில் அவசர ஆலோசனை கூட்டம். இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் சூழ்நிலை தீவிரமாக மாறியுள்ளதை கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் முக்கிய ஆலோசனைக் கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், உள்துறை அமைச்சர் அமித் ஷா, ராணுவ மற்றும் விமானப்படையின் தளபதிகள் பங்கேற்றனர். பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடி இந்தியாவின் OperationSindoor 2.0. பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்களை இந்தியா தாக்கியது. லாகூர், முரிட்கே உள்ளிட்ட பகுதிகள் குறிவைக்கப்பட்டன. ஹரோப் ட்ரோன்கள் மற்றும் அதிநவீன ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டதாக தகவல். பாகிஸ்தானின் பதில் தாக்குதலில் பதற்றம் அதிகரிப்பு. பாகிஸ்தான் பல்வேறு இந்திய ராணுவ நிலையங்களை குறிவைத்து ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. இந்திய பாதுகாப்பு படைகள் நேரடி பதிலடி அளித்தன. எல்லை ஊர்களில் பள்ளிகள் மூடப்பட்டுள்ளன. பொதுமக்கள் பாதுகாப்புக்காக இடமாற்றம் செய்யப்படுகின்றன. அணு போர் அபாயம், பாகிஸ்தான் எச்சரிக்கை. பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா அஷிப் தற்போதைய சூழ்நிலை ஒரு அணு போர் அபாயத்தை உருவாக்கும் என தெரிவித்துள்ளதோடு உலக நாடுகளும் இரு நாடுகளையும் அமைதிக்கு தூண்ட வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். பிரதமர் மோடியின் உரை விரைவில் எதிர்பார்ப்பு. பாதுகாப்பு தொடர்பான முக்கிய அறிவிப்புகளை வெளியிடும் வகையில் பிரதமர் மோடி அவர்கள் விரைவில் நேரலை உரை நிகழ்த்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலாக இந்தியாவின் நடவடிக்கைகள் இதோ. OperationSindoor 2.0. இந்தியா பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் ஜெய்ஷ் இ முகமது மற்றும் லஷ்கர் இ தைபா அமைப்புகளின் தலைமையகங்கள் அழிக்கப்பட்டன. இந்த தாக்குதலில் 100 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானின் தாக்குதல்களுக்கு பதிலடி. பாகிஸ்தான் இந்தியாவின் வடக்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் உள்ள பல ராணுவ இலக்குகளை குறிவைத்து ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டது. இந்த தாக்குதல்களில் ஜம்மு, பஞ்சாப், ராஜஸ்தான் உள்ளிட்ட பகுதிகளில் பல இடங்களில் வெடிப்புகள் மற்றும் பிளாக் அவுட்டுகள் ஏற்பட்டுள்ளன. பாதுகாப்பு நடவடிக்கைகள் என்ன தெரியுமா? இந்திய விமானப்படை பாகிஸ்தானின் லாகூர் மற்றும் முரிட்கே பகுதிகளில் உள்ள பயங்கரவாத அமைப்புகளின் தலைமையகங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதல்களில் ஜெய்ஷ் இ முகமது மற்றும் லஷ்கர் இ தைபா அமைப்புகளின் முக்கிய உறுப்பினர்கள் பலியாகி. பாகிஸ்தானின் பதிலடி நடவடிக்கைகள். பாகிஸ்தான் இந்தியாவின் தாக்குதலுக்கு பதிலாக இந்தியாவின் வடக்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் உள்ள பல ராணுவ இலக்குகளை குறிவைத்து ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டது. இந்த தாக்குதல்களில் ஜம்மு, பஞ்சாப், ராஜஸ்தான் உள்ளிட்ட பகுதிகளில் பல இடங்களில் வெடிப்புகள் மற்றும் பிளாக் அவுட்டுகள் ஏற்பட்டுள்ளன. பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா அஷிப் இந்த பதற்றமான சூழ்நிலையில் அணு போர் அபாயம் தெளிவான மற்றும் தற்போதைய என எச்சரிக்கை விடுத்துள்ளார். பொதுமக்கள் பாதுகாப்பு நடவடிக்கைகள். பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் மூடல். பாகிஸ்தானின் தாக்குதல்களுக்கு பதிலாக இந்தியா எல்லைப் பகுதிகளில் உள்ள பொதுமக்களை பாதுகாப்பாக இடமாற்றம் செய்யும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. ஜம்மு, சம்பா, கத்வா, ராஜௌரி மற்றும் பூஞ்ச் மாவட்டங்களில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் மூடப்பட்டுள்ளன. பாகிஸ்தானின் தாக்குதல்களில் இந்தியாவில் பல பொதுமக்கள் உயிரிழந்துள்ளதாகவும் பலர் காயமடைந்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
சர்வதேச எதிர்வினைகள். அமெரிக்கா மற்றும் ஐக்கிய நாடுகள் மற்றும் பிற சர்வதேச அமைப்புகள் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே நிலவும் பதற்றத்தை குறைக்கும் வகையில் இரு நாடுகளும் அமைதியுடன் பிரச்சினைகளை தீர்க்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளன. முக்கியமாக ரயில்வே மற்றும் விமான சேவைகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் அணு போர் அபாயம் தெளிவானது என்று உலக நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது சர்வதேச சமுதாயத்தில் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. தேசிய பாதுகாப்பு ஆலோசனைக் கூட்டத்திற்கு பிறகு பிரதமர் மோடி நாளை காலை முக்கிய அறிவிப்பு வெளியிடுவார் என தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்த சில மணி நேரங்கள் மிகவும் முக்கியமானவை. நிலைமை மிகவும் பதற்றமாக உள்ளதால் அதிகாரப்பூர்வ செய்திகளை மட்டும் நம்புமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.